இயற்பகை நாயனார் சிவத்தொண்டு அடியார் தொண்டு செய்து வருகிறார். அவரை சோதிக்கணும் இல்லையா? சிவபெருமான் அவருக்கு ஒரு சோதனையை தருகிறார். மாவிரத கோலம் தாங்கி அவரே வராரு. வந்தவர் சும்மா இல்லாம, உங்ககிட்ட அடியார் வந்து எதை கேட்டாலும் நீங்க தருவீங்களாமே அப்படின்னு கேட்க, என்கிட்ட இருக்கிறது எல்லாமே இறைவன் கொடுத்தது, அப்ப உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்க, மண்ணு உன் காதல் மனைவியை வேண்டி வந்தது இங்கு அப்படின்னு வந்த சிவபெருமானாக வந்த அந்த மாவிரத முனிவர் சொல்றாரு. அதுவும் பாருங்க, உன்னுடைய மனைவியை தா அப்படின்னு கேட்கல, காதலில் சிறந்து விளங்குகின்ற உன்னுடைய மனைவியை வேண்டி இங்க நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. ஆனா அவர்களுக்குள்ள இருக்கின்ற அந்த அன்பு இருக்கு பாருங்க, அதனால் தான் சேக்கிழார் பெருமான் காதல் மனைவி அப்படின்னு சொல்றாரு. அப்பேற்பட்ட அன்பிற்கு பாத்திரமாக மிக சிறப்பாக இல்லற வாழ்க்கையை நடத்தி வருகின்ற அவருடைய மனைவியை கேட்கின்ற பொழுது எவ்வளவு வருத்தம் இருக்கும். ஆனா இயற்பகை அந்த இடத்துல சொல்றாரு, என்கிட்ட இல்லாததை ஒன்றும் கேட்கலையே, இருப்பதை தானே கேட்கிறீர்கள் அப்படின்னு ரொம்ப சந்தோஷமா உள்ள போறாரு. இல்லத்தினுள் சென்று தம் கற்பு மேம்படு மனைவியை கண்டு, இது ரெண்டாவது இடத்துல அவர்களினுடைய அன்பை உறுதிப்படுத்துகின்ற ஒரு இடம். முதலில் சிவபெருமான் ஒரு முனிவராக வந்து அவர்களின் அன்பினுடைய ஆழத்தை வெளிப்படுத்துகிறார். இந்த இடத்துல இயற்பகையின் மூலமாக அவர்களின் அன்பின் ஆழத்தை சேக்கிழார் பெருமான் வெளிப்படுத்துகிறார்.